السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله. الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய, திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் வெள்ளி இரவு நாம் இந்த சூறாவை இன்றிலிருந்து ஒவ்வொரு நாளும் ஓத ஆரம்பம் செய்வோம். ஏனென்றால் மிகவும் முக்கியமான ஒரு சூரா. இந்த சூரா எந்த வீட்டில் ஓதப்படுகின்றதோ அந்த வீட்டிலே அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா பரக்கத்தை அதிகப்படுத்தி கொடுக்கின்றான். அதே போன்று இந்த சூரா எந்த வீட்டிலே ஓதப்படுகின்றதோ ஷைத்தான் அந்த வீட்டிலிருந்து விரண்டோடுகின்றான். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு சூறாவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சூரத்துல் பக்கரா, இந்த சூரத்துல் பக்கரா எந்த வீட்டிலே ஓதப்படுகின்றதோ அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அதிலே பரக்கத்தை ஏற்படுத்துகின்றான். அதே போன்று இந்த செய்தியை அறிந்தும் யார் ஓதாமல் இருக்கின்றாரோ அவர் நஷ்டமடைந்து விட்டார் என்று கூறினார்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு சூரா, அல் குர்ஆனிலே இருக்கக்கூடிய மிகவும் சிறந்த ஒரு சூரா இந்த சூரத்துல் பக்கராவாக இருந்து கொண்டிருக்கின்றது. அல் குர்ஆனிலே இருக்கக்கூடிய மிகவும் பெரிய சூறாவும் இந்த சூரத்துல் பக்கரா தான். இந்த சூரத்துல் பக்கராவை நாம் ஓதுவோம், ஒவ்வொரு நாளும் ஓதுவோம். இதனை ஒரு நாளிலே ஓதி முடிக்காதவர்கள் ஒவ்வொரு நாளும் இந்த சூறாவை ஒரு பகுதியாவது நாம் ஓதி, சில நாட்கள் ஓதி இந்த சூறாவை நாம் ஓதி முடிப்போம். இந்த சூறா மிகவும் சிறந்த ஒரு சூறாவாக இருக்கின்றது. எந்த வீட்டில் ஓதப்படுகின்றதோ அந்த வீட்டிலே அல்லாஹ் பரக்கத் ஏற்படுத்துகின்றான். அதே போன்று ஷைத்தான் விரண்டோடுகின்றான். கஷ்டங்கள் கவலைகளிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாக்கின்றான். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான சூறாவாக இந்த சூரத்துல் பக்கரா இருந்து கொண்டிருக்கின்றது.